வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Village Database. நம்ம இப்போது எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது இடத்துல, அதாவது Andiyappanur Dam அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டேமில் வந்து மீன் பிடிச்சிட்ருப்பாங்க. ஸோ அதை வந்து பிடிக்கிறதையும் லைவாக பார்க்க போகிறோம். அவங்களே வந்து பார்த்திங்கன்னா மசாலாலாம் போட்டு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. நம்மளுக்கு மட்டும் இல்லை, யார் வந்தாலுமே ஃப்ரை பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இது தவிர அங்கே இப்போ நம்ம குரூப்பாக வரோம், ஒரு 10 பேர் 20 பேர் வரோம்னா மீன் குழம்பு, சாப்பாடு, ரசம், மீன் வறுவல் இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சு தர சொன்னோம்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஏரியாவுக்கு தான் வந்து நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து நம்ம தங்க முடியாது, ஏன்னா தங்குறதுக்கான ஃபெசிலிட்டி எதுவுமே இல்லை. ஸோ தங்குற அந்த மோட்டிவில் வந்து நம்ம இங்கே வர முடியாது. தெரிஞ்சவங்க அங்கே வீடு இருக்குது நிலத்தில். ஸோ அந்த இடத்துல டென்ட் போட்டு அங்கேயே வந்து நம்ம தங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம பர்மிஷன் கேட்டுட்டு அது மாதிரி தான் வந்து வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட வந்து நம்ம நண்பர்கள் ஒரு சிலர் வந்திருக்காங்க. நம்ம சிலம்புஜி வந்திருக்காரு. ஆக்சுவலி இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வீட்டு பக்கத்தில் இருக்குது. இவர் வந்து லோக்கல் கை, கரெக்டு. ஏன்னா நம்ம ஒரு லோக்கல் ஆள் நம்ம கூட இருக்கணும் இல்லையா, அதுக்காக வந்து நம்ம கூப்பிட்டுட்டு வந்திருக்கோம். பகலில் வந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா செமையாக வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபேமிலியோடு வர்றதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இடம் தான், சேஃப் அண்ட் செக்யூராக பகலில் வர்றதுக்கு. நைட்டில் வந்து இங்கே தங்குற ஃபெசிலிட்டி எல்லாமே எதுவுமே கிடையாது. அதனால் நைட்டில் நீங்கள் வரலாம் அப்படின்ற மாதிரி, இங்கே தங்கலாம் அப்படின்ற மோட்டிவில் வந்து இந்த இடத்துக்கு வர வேணாம். ஸோ வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாமா?
போயிடலாம்.
இப்போது நம்மக்கிட்ட காசு இருந்தது அப்படின்னா நம்ம வெளிநாடோ இல்லை வெளி மாநிலமோ இல்லைன்னா ரொம்ப ஃபேமஸான சுற்றுலா தலத்துக்கு நம்ம Tour போவோம். இதே ஒரு 100 200 இருந்தால் போதும். நம்ம ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சுற்றுலா தலங்கள் நிறையவே இருக்குது. அதெல்லாம் கூட நம்ம போய் பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த வீக்கெண்டு இல்லை லீவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலியோடு போய் பார்க்குறதுக்கு ஏற்ற சின்ன சின்ன ஸ்பாட்டு தான் நம்ம ஊர்லேயே வந்து இருக்குது. அப்படி ஒரு இடம் தான் வந்து நாங்கள் இன்றைக்கி போயிட்டுருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது வந்து Andiyappanur Dam. இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும் இந்த Andiyappanur Dam எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வெளியிலேருந்து அதிக அளவில் இந்த இடத்துக்கு யாரும் சுற்றுலா வரமாட்டாங்க. ஆனால் உள்ளூர் மக்கள் வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் டே வந்து இந்த இடத்துல இருந்துட்டு போவாங்க. இந்த இடத்துக்கு நம்ம எப்படி போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து திருப்பத்தூர்லேருந்து போயிருந்தேன். ஸோ திருப்பத்தூர், குருஸ்லாப்பட்டு, ஆண்டியப்பனூர், அங்கேருந்து அந்த டேம் வந்து நம்ம போயிடுவோம். இதே ஆண்டியப்பனூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் நம்ம போனோம் அப்படின்னா ஜவ்வாது மலையே வந்து வந்துடும். இந்த ஜவ்வாது மலை காவலூரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வானியல் ஆய்வு மையம் தொலைநோக்கி இருக்கக்கூடியது இங்கே தான். அதாவது இந்தியாவிலேயே ரெண்டாவது மிகப்பெரிய அந்த விண்வெளி ஆராய்ச்சிக்காக இருக்கக்கூடிய அந்த தொலைநோக்கி இதுதான். இது நம்ம கூட சனிக்கிழமையான விசிட்டர்ஸ்க்கு வந்து அலோவ் பண்ணுறாங்க, நம்ம போய் பார்க்கலாம். சரி, ஓகே, நம்ம நேராக டேமுக்கு வந்து வந்துடலாம். ஸோ டேமோட என்ட்ரன்ஸில் நம்ம வெளியே வந்து பார்த்திங்கன்னா பைக்கை நிறுத்திட்டு அப்படியே நம்ம உள்ளே போயிடலாம். ஸோ டேம் அந்த பக்கம் இருக்குன்னா டேமுக்கு இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பார்க் வந்து இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே அந்த சிலைகள்லாம் வந்து வச்சு அந்த குழந்தைங்க வந்தாங்க அப்படின்னா அவங்கள அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி குழந்தைங்க விளையாடுறதுக்கு அந்த ஊஞ்சல், சின்ன சின்ன விளையாட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து இருக்குது. என்னென்னா அந்த பராமரிப்பு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் பார்த்த வரலையே நிறைய இடங்கள்ல அந்த புல் பூண்டு செடி அதெல்லாம் முளைச்சிக்கிட்டு பார்க்க கொஞ்சம் இதாக தான் இருந்தது. ஆனால் ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அங்கே வந்து மக்கள் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பக்காவாக இருக்குது. அதே மாதிரி நம்ம அந்த டேம் இருக்கு இல்லையா, அது மேலே நடந்து போனோம் அப்படின்னா இந்த மலை, அந்த மலையடிவாரத்தில் டேமுக்கு மேலே அந்த தடுப்பில் வந்து நம்ம நின்றுட்டு பார்க்குற மாதிரி ஒரு வியூ வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஜஸ்ட்டு நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அதை தாண்டி அப்படியே வந்து டேமுக்கு உள்ளே போனோம் அப்படின்னா முனீஸ்வரன் மீன் கடை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதாவது தவா மீன் வந்து அந்த இடத்துல போட்டுட்ருப்பாங்க. இந்த மீன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதே இடத்துலையே வந்து பிடிச்சி அவங்க சுட சுட அங்கே வந்து போட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக மீன் சாப்பிடணும் அப்படின்னா ஒரு நல்ல ஸ்பாட்டு தான் இந்த இடத்துல. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமுக்கு மீன் வந்து கிடைக்கும். 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபான்னு சொல்லிட்டு அந்த மீனோட சைஸை பொறுத்து ரேட் வந்து அந்த இடத்துல வந்து வாங்குவாங்க. இப்போ நீங்கள் ஒரு 2 பேர் இல்லை 3 பேர் வரீங்க அப்படின்னா வரும்போதே சாப்பாடு வந்து வாங்கிட்டு வந்துருங்க. இங்கே மீன் வாங்கி வச்சு நம்ம சாப்பிட்லாம். இதே நம்ம ஒரு 10 பேர் 20 பேர் ஃபேமிலியோட வரோம் அப்படின்னா இவங்ககிட்டயே சொன்னோம்னா சாப்பாடு, மீன் குழம்பு, மீன் வறுவல், ரசம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பக்காவாக செஞ்சு வச்சிருவாங்க.
அங்கே ஒரு வீடு இருக்குது பாருங்களேன், எப்படி இருக்குன்னு ரொம்ப நல்லா இருக்குல்ல. ஸோ சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த டேம் ஓரத்துலேயே வந்து அழகான ஒரு வீடு பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. அண்ணா வந்து பார்த்திங்கன்னா மீன் மண்டையை வந்து குழம்பு வச்சு கொடுத்துருக்காரு. எனக்கு ஏதோ மலேசியாவில் அந்த மீன் தலையை வந்து குழம்பு வச்சு தருவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. அது இல்லாமல் இங்கே நிலத்தில் விளையிற அந்த நெல் சோறு, நெல்லரிசி சோறுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து வடித்து வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு.
ஏதோ ஒரு கிராமத்துக்கு போயிட்டு அந்த கீத்து கொட்டாயில் கட்டின வீட்டுக்கு கீழே உட்காந்துக்கிட்டு நம்ம சாப்பிட்ற அந்த ஃபீல் ரொம்பவே நல்லா இருந்தது. அப்படியே இந்த இடத்த மட்டும் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது மலை தான். அந்த ஜவ்வாது மலைக்கு கீழே தான் அந்த Andiyappanur Dam வந்து இருக்குது. ஸோ டேமோட ஒரு சைடு, இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த விவசாய நிலங்கள், அந்த பூமி எல்லாமே வந்து இருக்குது. அங்கே வந்து கீத்து கொட்டாயில் கட்டின அந்த வீடு, இதெல்லாம் பார்க்க ரொம்பவே ரம்மியமாக இருந்தது. கண்டிப்பாக நாங்கள் இந்த இடத்துலையே ஸ்டே பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இந்த இடத்துக்கு வந்தோம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த டேம் ஓரத்துலேயே இந்த இடத்துல வந்து டென்ட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே கொஞ்ச நேரம் டென்ட்டு போட்டு நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வீடுங்க நிலம்லாம் இருக்கு இல்லையா, அங்கே போய் டென்ட் போட்டு ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்மளுடைய ஐடியா. இது வந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக அந்த டென்ட் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். நாங்கள் இந்த திருப்பத்தூர் வர வழியிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கன் கடையில் சிக்கன் வந்து கட் பண்ணி தர சொல்லி நாங்கள் அங்கேருந்தே வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பார்பிக்யூ செட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டே இருந்தது. அடுப்பு கறி எல்லாமே வாங்கிட்டு வந்து இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து அந்த பார்பிக்யூ செட்டில் சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணோம். ஸோ நீங்கள் பார்க்கலாம், என்ன எதுவுமே மசாலா போடாமல் அப்படியே சுட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, லைட்டாக அதை வேக வச்சு அதுக்கு மேலே உப்பு மிளகாத்தூள் போட்டுட்டு திருப்பி அதை கொஞ்சம் வேக வச்சு சாப்பிட்டோம்னா உண்மையிலுமே அல்டிமேட்டாக இருக்கும். எந்த ஒரு மசாலாவுமே தேவையில்லை, ரொம்ப ட்ரெடிஷ்னலாக நல்லாயிருக்கும். நாங்கள் அந்த மெத்தடில் தான் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு தூக்கம். காற்று வந்து சில்லு சில்லு சில்லுன்னு வீசிகிட்டே இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது, ரிலாக்ஸாக இருந்தோம். ஸோ காலையில் அப்படியே எழுந்து வந்து அந்த டேம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஸோ டேம்லேயே மூஞ்செல்லாம் கழுவிட்டு வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டோம். அதே மாதிரி டேமோட இன்னொரு சைடு இந்த இடமும் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சன்செட்டு வெளியே வர்றது வந்து நம்ம பார்க்கலாம். அதுவும் அந்த ரெண்டு பனைமரத்துக்கு நடுவில் அந்த சூரியன் வெளியே வர்ற அந்த காட்சியை பார்க்குறதே உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதே மாதிரி இந்த இடத்துல காலையில் 3 மணிலேருந்தே வந்து மீன் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பரிசலில் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்களா. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சேர்ந்து நம்மளை பரிசலில் கூட்டிகிட்டு போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு வலையை எடுத்துட்டு மீன் பிடிச்சி அனுப்பிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா பச்சை மீன் கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இதை வந்து கொடுத்துருவாங்க. அடுத்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய பெரிய மீன் பிடிக்கிறதுக்காக அதுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த வலையை வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து அவங்களோட சேர்ந்து அந்த படகுல போகிறது உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 6 மூட்டை வலையை வந்து வெளியே எடுத்திருப்பாங்க. அதில் ஒரு 4 சின்ன மீனும் ஒரு பெரிய மீன் மட்டும்தான் மாட்டுச்சு. மீன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இன்னொரு பக்கம் சைடு அந்த டேம் இருக்குல்ல, அங்கே போயிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்து 2 நாள் அந்த சைடு பிடிச்சிட்டு அப்புறம் இந்த சைடு வருவோம் அப்படின்னாங்க. ஆனால் மீன் பிடிக்கிறதும் ரொம்பவே கஷ்டம்தான். இதில் நம்ம பார்க்கும்போதே தெரியுது, அந்த வலையை எடுத்து அதில் இருக்கிற மீன், அந்த குச்சி, கல் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ரொம்பவே கஷ்டம்தான். இருந்தாலும் நம்ம வந்து இந்த இடத்துல பச்சை மீனாக இருக்கட்டும், இல்லை வறுவலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இங்கேருந்து நம்ம வாங்கி சாப்பிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்பவே ரிலாக்ஸாக இருந்தது. இந்த இடத்துல எங்களுக்கு பெருசாக யாரையுமே தெரியாது. ஆனால் இந்த இடத்துல அவங்கக்கிட்ட கேட்டு இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மலையடிவாரத்தில் தங்குனது ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஊரில் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில இடங்கள் இருக்கும் சேஃபாக தங்குற மாதிரி. அப்படிப்பட்ட இடத்துக்கு போய் ஒரு நாள் ஸ்டே பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவில் நம்ம வர வேணாம். ஆனால் பகலில் நம்ம வந்தோம் அப்படின்னா அந்த பார்க்கில் கொஞ்சம் நேரம் நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சாப்பாடு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, இல்லை இங்கே ஆர்டர் பண்ணாலும் சரி, அப்படியே வந்து பார்க்கில் உட்காந்து அவங்ககிட்ட மீனை வாங்கி நம்ம உட்காந்து சுட சுட சாப்பிட்டுட்டு ஃபேமிலியோட ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு தரமான ஒர்த்தான ஸ்பாட்டு தான். நம்ம சுற்றி பார்க்குறதுக்குன்னு பெருசாக எதுவும் இல்லை. ஏன்னா நம்ம சுற்றி பார்க்க நிறைய இருக்கும்னு அப்படின்லாம் வந்துட முடியாது. ஒரு ஆஃப் டே வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம். இந்த வீடியோவை பொறுத்தவரையும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் Village Database அப்படிங்கிற யூடியூப் சேனலை வந்து Subscribe பண்ணிங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. இந்த வீடியோவை நீங்கள் Facebook பேஜில் பார்க்குறீங்க அப்படின்னா Facebook பேஜும் இருக்குது, Instagram பேஜும் இருக்குது, அதையும் வந்து ஃபாலோ பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.